தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோவில் நம்ம ஒரு 15 நாளுக்கான ஒரு டயட் பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டயட் பிளான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாலாம் இருக்காது, கொஞ்சம் டைட்டான ஒரு டயட் பிளான் தான். இந்த டயட் பிளான் வந்து புதுசாக வந்து weight loss பண்ணுறவங்களுக்கும் சரி, இல்லை ஆல்ரெடி வெயிட் லாஸுக்கான ஒரு ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பார்க்க வேண்டியது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு ரிசல்ட் வரலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த டயட் பிளானில் முக்கியமாக 2 டைம்ஸ் வந்து நம்ம ஒர்க் அவுட்டுடன் கூடிய டயட் பிளான் தான். ஸோ அதனால் நான் முதல்ல சொல்லிட்டேன், 2 வேளை வந்து ஒர்க் அவுட் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு டயட் பிளான் தான். ஒருவேளை என்னால் இந்த ஒர்க் அவுட்டை செய்ய முடியாட்டி நான் இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம்ங்கிறதையும் நான் இந்த வீடியோவின் கடைசியில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதனால வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த டயட் பிளான் பொறுத்த மட்டும் ஒரு ஃபாஸ்டான ஒரு weight loss தரக்கூடிய ஒரு டயட் பிளான். இப்போ அந்த ஃபாஸ்ட்டாக weight loss பண்ணக்கூடிய அந்த டயட் பிளான் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த டயட் பிளான்ல நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளையிலேருந்து இந்த டயட் பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்னா, இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உலர் திராட்சையை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு கப் தண்ணியில வந்து போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஸோ என்னைக்குமே இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 15 நாள் வந்து நீங்கள் இதை வந்து இந்த டயட் பிளானை வந்து ஃபாலோ பண்ண போறீங்களா இருந்தால் இந்த 15 நாளுமே வந்து முந்தின நாள் நைட் வந்து நீங்கள் இந்த உலர் திராட்சையை வந்து ஒரு கப் தண்ணியில வந்து ஊற வச்சிருங்க. இந்த டயட் பிளான்ல நீங்க தினமும் காலையில முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க முந்தைய நாள் வந்து நீங்க வந்து ஊற வச்ச அந்த உலர் திராட்சை தண்ணியை வந்து அப்படியே குடிச்சிருங்க. தேவைப்படுறவங்க அந்த உலர் திராட்சையும் சாப்பிடலாம், அதனால எந்த தவறும் இல்லை. ஸோ இது குடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, 2 கப்பு வந்து லைட் சூட்ல தண்ணி வந்து குடிக்கணும். அதாவது மிதமான சூட்ல 2 கப்பு தண்ணி வந்து குடிக்கணும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து செட் ஆகாது, சிலருக்கு வந்து செட் ஆகும். செட் ஆகுறவங்க கண்டிப்பா வந்து தேவைப்படுறவங்க அதை வந்து புளிஞ்சு விட்டு குடிங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபாஸ்டா கிடைக்கும். அதுக்காக தான். ஸோ இது குடிச்சு நீங்க ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கழிச்சு நீங்க செய்ய வேண்டியது ஒரு 30 to 1 hours உங்களால முடிஞ்ச நேரத்துக்கு நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணணும்.
Minutes.
ஸோ இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல ஏகப்பட்ட, அதாவது சிம்பிளா பண்ணக்கூடியது, வீட்டுக்குள்ளாடி பண்ணக்கூடியது, இல்லை வாக்கிங் எக்ஸசைஸ் இந்த மாதிரி வெளியில பண்ணக்கூடியது, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஸோ அதில் ஒரு சில வீடியோக்களை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்ற மாதிரி ஒர்க் அவுட் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டா போதும். இல்லை ஏதாவது ஃபிட்னஸ் சென்டருக்கு போயிட்டு இருக்கிறவங்க அதையே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க் அவுட் முடிச்சு ஒரு 10 to 20 minutes கழிச்சு நம்ம காலமே உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோதுமையால் செய்யப்பட்ட தோசை, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி 1 இல்லைன்னா 2 எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முளை கட்டிய பயறு, அப்படி இல்லை பயர்னால செய்யப்பட்ட ஏதோ கறி, அப்படி இல்லைன்னா பயர்னால செய்யப்பட்ட தெவரன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எக் ஒயிட்டு கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock போல் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரூட், அதாவது ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, அப்படி இல்லைன்னா பழம், இந்த மாதிரி ஏதாவது வந்து எடுத்துக்கலாம். அதை எடுக்க முடியலைன்னா நட்ஸ் வகைகள் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த பழ வகைகள், நட்ஸ் இது எதுவுமே எடுக்க முடியலைன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் எடுக்கும்போது நீங்கள் இதில் வந்து சுகரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 o'clock நீங்கள் எடுத்துக்கலாம். இது எடுக்கும்போது நம்ம மார்னிங் எப்படி எடுத்தோமோ அதே தான், கோதுமையால் செய்யப்பட்ட தோசை, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 இல்லைன்னா 2, இது அவ்வளோதான் எடுத்துக்கணும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஷ் கறி, அப்படி இல்லைன்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் கறி, அதாவது சிக்கன் கறி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெஜிடேரியன் ஆட்கள் பயர்னால செய்யப்பட்ட ஏதோ கறி இல்லைன்னா வந்து தெவரன், இதே மாதிரி தான் மார்னிங் எடுத்துக்கிட்ட மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மணி, 4 மணிக்கு டீ கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டீயும் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து கிரீன் டீ தான் குடிக்கணும். அப்படி இல்லாதவங்க ஒரு ஃப்ரூட், அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு, பழம், இது ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க நட்ஸு சாப்பிட்டுக்கலாம். இது எதுவுமே இல்லாதவங்க நம்ம 11 மணிக்கு என்ன ஃபாலோ பண்ணோமோ அதுதான் வந்து ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டோம், மத்தியானம் லஞ்ச் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் டின்னர் தானேன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த 4 மணிக்கு ஃப்ரூட்ஸ், கிரீன் டீ, அப்படி இல்லைன்னா வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் ஏதோ ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 an hour கழிச்சு நீங்கள் வந்து எப்போ உங்களால் முடியுமோ, அதாவது ஒரு 4 மணிக்கு எடுத்தீங்கன்னா 4:30 இருந்து ஒரு 6:30 மணிக்குள்ளாடி நீங்கள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் இருப்பீங்க. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான ஒரு ஒர்க் அவுட், அதாவது வாக்கிங் போகலாம், இல்லை நீங்கள் வெளியில் வாக்கிங் போகலாம், வீட்டுக்குள்ளே வாக்கிங் போகலாம். வீட்டுக்குள்ளே வாக்கிங் போகிறது எப்படிங்கிறது மாதிரியான ஒரு வீடியோலாம் நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ அதனுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சின்னதான ஒரு ஒர்க் அவுட், இல்லை நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுங்க. இல்லை உங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்க. இல்லை நீங்கள் வந்து ஃபிட்னஸ் சென்டருக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க் பிஸியில் இருக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேன், காலமே நீங்கள் வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஈவினிங் ஒரு லைட்டான ஒரு ஒர்க் அவுட்டை வந்து செய்து முடிச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 7 மணிக்குள்ளாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டின்னரை முடிச்சாகணும். ஸோ இது வந்து 7 மணி சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை முடிச்ச 7, 7:30, 8 மணிக்கு தான் வர்றீங்கன்னா நீங்கள் வந்து தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய டின்னரை முடிச்சுக்கோங்க. ஸோ டின்னர்னு சொல்லி சொல்றீங்க, அது என்ன டின்னர்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா டின்னரும் பார்த்தீங்கன்னா கோதம்பு கஞ்சி, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சாதா நம்ம குடிக்கக்கூடிய கஞ்சி, சாதா அரிசியில வந்து பண்ணக்கூடிய கஞ்சி, அது குடிச்சுக்கலாம். ஸோ இந்த ஓட்ஸு கஞ்சி பார்த்தீங்கன்னா எப்போவாவது எடுத்துக்கலாம், எப்பவுமே எடுத்துக்க வேண்டாம். அதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அதனால ஓட்ஸ் கஞ்சியை வந்து கண்டினியூவாக எடுத்துக்க வேண்டாம், எப்போவாவது நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இந்த கஞ்சி வகைகள் வந்து நைட் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒர்க் அவுட்டை பண்ண முடியாதுங்கிறவங்க இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா இந்த டயட் பிளானை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பட் நீங்க கடைக்கு போகும்போது, ஆஃபீஸுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் நீங்க நடந்து போறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு என்ன நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டைம் வந்து நேரமே இருக்கும், என்னால் வந்து டைம் ஒதுக்கவே முடியாதுங்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ ஆனால் நீங்கள் வந்து மார்னிங் உங்களால் ஒர்க் அவுட் பண்ண முடியாது என்கிறவங்க ஈவினிங் வந்து கொஞ்சம் ஹெவியான ஒர்க் அவுட், நீங்கள் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நான் சொன்ன அந்த 4 மணி அந்த ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து ஒரு ஹெவியான ஒரு ஒர்க் அவுட், அதாவது காலமே உள்ளதுக்கும் சேர்த்து பிடிச்சி செஞ்சுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வெயிட்டை ஏற்றிடுவோம். நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாம் சாப்பிட்டு வெயிட்டை ஏற்றிடுவோம். வெயிட் லாஸ்ன்னு வரும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இது எல்லாருக்கும் தான். weight loss வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், ஈஸியாலாம் கிடைக்காது. முக்கியமாக உங்களுடைய ஃபுட்டில் வந்து சாலட் அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா டைட்டான ஒரு டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கோதுமையால ஆன டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்படி பண்ணும்போது புரோட்டீன், நியூட்ரிஷன் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம மிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து ஏதாவது ஒரு வேளை இல்லைன்னா 2 வேளை சாலட் அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸை வந்து எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ குறிப்பா நீங்க ஃபிட்னஸ் சென்டர்ல வெயிட் லாஸுக்காக போயிட்டு இருக்கிறதா இருந்தா கண்டிப்பா நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுடைய கோச்சை. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க அங்க எவ்வளவு ஒர்க் அவுட் பண்றீங்க, நீங்க உங்களுக்கு என்னென்ன உங்க உடலுக்கு தேவைங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு ஃபிட்னஸ் சென்டருக்கு போயிட்டு இருக்கிறதா இருந்தா அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. குண்டா இருக்கக்கூடிய இல்ல தொப்பை வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து ஃபிட்டா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.